அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாம். பண தேவை இருக்கிற யார் வேண்டுமானாலும் இந்த வழிமுறையை வந்து செய்யலாம். மேலும் இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுமே கிடையாது. இந்த வெள்ளிக்கிழமை நாள் முழுமையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த முறையை வந்து நீங்கள் செய்யலாம். இருந்தாலும் குறிப்பிட்டு ஒரு நேரம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை நேரத்தை தேர்வு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரை நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்தில் தான் வருங்க. அப்படி இந்த மூன்று நேரத்தை தவற விட்டவங்க இல்லை ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை நாள் முழுமையுமே வந்து பயன்படுத்திக்கோங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை வந்துட்டே தாங்க இருக்கும். ஆனால் இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமையாகவும் இது இருக்குது. மேலும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. தினந்தோறும் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யாதவங்க கூட வெள்ளிக்கிழமை நாளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. மேலும் அந்த அன்னைக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக நல்ல பலனை கொடுக்கும். சரி, வார வாரம் வெள்ளிக்கிழமை வருது, இது என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதியினுடைய கூட்டு சேர்க்கை அதுதான் வந்து ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா அஞ்சு, மாதம் ஒன்று, ஐந்து கூட்டல் ஒன்று ஆறு. ஆறு அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு மிகவும் உகந்த எண்ண கருதப்படுது. மேலும் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த இருபத்தி நாலு அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா கூட்டு சேர்க்கை ஆறு. எப்படி பார்த்தாலும் இந்த நாள் அப்படிங்கிறதுல செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு சுக்கிர பகவானுடைய அருள் நிச்சயமா வந்து உண்டு. சுக்கிர பகவானுக்கு உகந்த எண் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி நாலு. இது வந்து இந்த வருடத்தையும் குறிக்குதுங்க. மேலும் ரெண்டு பிளஸ் நாலு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆறுன்னு நமக்கு கிடைக்குது. மேலும் இன்றைய தேதி அது கூடவே மாதத்தையும் சேர்க்கும்போது நமக்கு ஆறு அப்படின்னு கிடைக்குது. இப்படி இருக்கும்போது இந்த நாளானது சுக்கிர பகவானுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் சுக்கிர பகவானின் அதிதேவதை அப்படின்னு பார்க்கும்போது மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா தேதி, மாதம், வருடம், மேலும் சுக்கிர பகவானுடைய முழு அருள், கூடவே மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள், இத்தனையுமே நமக்கு சேர்ந்து அமைஞ்சிருக்குது. இந்த அற்புதமான அதிசேர்க்கை கொண்ட நாள் அப்படிங்கிறது திரும்பவும் எப்போ வரும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த எளிய முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் பண பற்றாக்குறை அப்படின்னு ஒன்று வரவே வராது. சரி, அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெண்டு கைகளையும் நல்லா வந்து பர பர பரன்னு தேய்க்கணும். நம்ம கைகள்லேருந்து ஒரு விதமான சூடு வந்து பரவும். இந்த சூடு தான் நம்ம இப்போ செய்ய போகிற முறைக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்க போகுது. அதாவது இந்த மெத்தடை வந்து ஆக்டிவேட் செய்யறதுக்கு இந்த சூடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு நீங்கள் ரைட் ஹேண்டு பழக்கமாக இருந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டில் நான் சொல்கிறத செய்யுங்க. லெஃப்ட் ஹேண்டு பழக்கம் இருந்தது அப்படின்னா ரைட் ஹேண்டில் வந்து செய்யுங்க. சரிங்களா? அது வந்து உங்களுடைய விருப்பம். இப்போ இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி அதை தான் வந்து நம்ம சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்னைக்கு சுக்கிர பகவானுடைய முழு அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல தான் நான் இப்போ சொல்ல போறதை நீங்க எழுத போறீங்க. இந்த மேல் பகுதியில பார்த்தீங்கன்னா நம்ம எழுத போறோங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணுல ஏதாவது ஒன்றை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. பெரும்பாலும் பண ஈர்ப்பு விதிக்கு நான் சிவப்பு மற்றும் பச்சை நிறத்தை வந்து உங்களை தேர்வு செய்ய சொல்லுவேன். அதன்படி பார்க்கும்போது இந்த மெத்தடுக்கு நீங்கள் சிவப்பு நிறத்தில் வ மை வரக்கூடிய பேனாவை தேர்வு செய்வது மிக மிக சிறந்த பலனை கொடுக்கும். இப்போ நான் எப்படி எழுதி காட்டுறனோ அதே போல் வந்து உங்கள் கையில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ கட்டை விரலுக்கு சரியாக கீழே வந்து நீங்கள் எழுதக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரினுடைய பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிற ரெண்டு எழுத்து மந்திரத்தை நீங்கள் எழுதுறீங்க. இதை வந்து நான் தமிழில் எழுதியிருக்கிறேன், உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் வந்துட்டு எழுதி காட்டுறேன். ரெண்டில் எது வந்து உங்களுக்கு வசதிப்படுதோ அதை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. மேலும் வேற்றுமொழிக்காரங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களும் அவங்க மொழியில ஸ்ரீம் அப்படிங்கிறத எப்படி எழுதணுமோ அது மாதிரி வந்து நீங்கள் எழுதிக்கலாம். அதற்கு கீழே நான் சொல்கிறத வந்து நீங்கள் எழுதணும். டுவெண்ட்டி ஃபோர் அதாவது இருபத்தி நாலு அப்படின்னு எழுதணும். நான் முன்பே சொன்ன மாதிரி இருபத்தி நாலுங்கிறது இந்த ஆண்டையும் குறிக்கிறது. ரெண்டு கூட்டல் நாலுங்கிறது ஆறு, ஆறுங்கிறது சுக்கிர பகவானுடைய எண்ணையும் குறிக்குது. நம்ம என்ன எழுதுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா I am a money magnet அப்படின்னு எழுதணும். இப்போ நான் உங்களுக்கு எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் எழுதி காட்டியிருக்கேன் இல்லையா, இதே போலவே நீங்களும் வந்து எழுதிக்கணும். I am a money magnet அப்படின்னு என்னென்னா நான் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இந்த வருடத்துல வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை நாள்லயே நம்ம அதிசக்தி வாய்ந்த இந்த மூணு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். இந்த மூணுல ஏதாவது ஒன்றை பண்ணணும் அப்படின்னாவே நிச்சயமா நமக்கு பண வரவு அதிகரிக்கும். ஆனால் நம்ம இதில் மூணையும் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரத்தை எழுதி ஆரம்பிச்சிருக்கோம்.
அதற்கு கீழே சுக்கிர பகவானுடைய எண்ணை வந்து எழுதியிருக்கோம். அதற்கு கீழே ஈர்ப்பு விதியை வந்து பயன்படுத்தி இருக்கிறோம். அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட், அதாவது பாசிட்டிவாக பணத்தை ஈர்ப்பதற்குண்டான வாக்கியத்தை நம்ம இங்கே எழுதியிருக்கோம். இதெல்லாம் எழுதி முடித்த பிறகு ஒரு ஐந்து நிமிடம் உங்களோட கண்களை மூடி உங்கள் கையில் தேவையான பணம் உங்களுக்கு கிடைப்பது போலவும், உங்களுடைய பண கஷ்டம் எல்லாம் தீர்ந்தது போலவும், உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது மாதிரியும் நீங்கள் ஐந்து நிமிடம் வந்து கற்பனை பண்ணிக்கணும். இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டை கூட நீங்கள் நினச்சிக்கலாம். இந்த இடத்துல ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அந்த மாதிரி கூட நினச்சிக்கலாம். ஏன்னா நீங்கள் யாருக்கிட்டையாவது கடன் வாங்கியிருந்தாலோ, இல்லை இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குது, இல்லை நிறைவேறாத ஆசை இருக்குது, அதுக்கு இந்த பணம் இருந்தால் நம்மளுக்கு பயனளிக்கும் வகையில் இருக்கும்னு நினைப்பீங்க இல்லையா? ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட் இப்போ உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் அந்த ஆசையை வந்து நிறைவேற்றிக்குவீங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையை உங்கள் இஷ்டப்படி வந்து நீங்கள் அமைச்சுக்குவீங்க. மேலும் கடன் வாங்கி இருந்தீங்க அப்படின்னா அந்த கடனையும் கொடுத்து முடிச்சிடுவீங்க இல்லையா? சொல்றத கேட்கும் போதே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது இல்லையா? நம்ம பிரச்சனையெல்லாம் தீருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மென்டாலிட்டியை தான் நீங்க உங்க மனசுக்குள்ள வந்து கொண்டு வரணும். இதெல்லாம் அப்படியே நீங்க நினைக்க நினைக்க அப்படியே வந்து நடக்க துவங்கும். அதுவும் இந்த பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வைத்து ஒரு சில காரியங்கள் இது போல நம்ம செய்யும் போது நிச்சயமா வந்து நடக்கும். நம்ம என்னைக்குமே பாசிட்டிவா நினைச்சோம் அப்படின்னா பாசிட்டிவாவே நடக்கும். எப்பவுமே நம்மளுடைய கவலைகளை மட்டுமே வந்து நினைச்சிட்டு இருக்க கூடாது. இப்ப நான் சொன்ன இந்த மெத்தடை நீங்க ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையுமே வந்து ஃபாலோ பண்ணலாங்க. இருந்தாலும் குறிப்பிட்டு இன்னைக்கு செய்யும் போது நிச்சயமா உங்களுக்கு சீக்கிரமாவே தேவையான பணம் வந்து கிடைக்கும். மேலும் இதை இந்த நாள் முழுக்க எவ்வளவு தடவை உங்களால் பார்க்க முடியுமோ சொல்ல முடியுமோ நீங்கள் அதை பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதுக்காக தான் இதை வந்து உங்களுடைய உள்ளங்கையில் வந்து எழுத சொன்னேன். இப்படி எழுதிட்டீங்கன்னா நீங்கள் எப்போவெல்லாம் நீங்கள் உங்கள் கையை பார்க்குறீங்களோ அப்போல்லாம் நிச்சயமாக வந்து அதை நீங்கள் படிப்பீங்க. இதன் மூலமாகவும் உங்களுக்கு வந்துட்டு பலன் கிடைக்கும். நான் முன்பே சொன்னது மாதிரி இதுக்கு வந்து சுக்கிர ஓரை நேரம்ங்கிறது பெஸ்ட்டு. அதை தவற விட்டவங்க வெள்ளிக்கிழமை நாள் முழுமையுமே நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அமைதியாக உட்காந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். நிச்சயமாக உங்களுக்கு தேவையான பணம் வந்து ஏதாவது ஒரு வழியில் கிடைச்சே தீரும். இந்த பிரபஞ்சம் பணம் வருவதற்குண்டான வழியை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.